டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் சொல்கிறாங்க பாஜக, அங்கேயும் பாஜக இங்கேயும் பாஜகன்ற போது ரெண்டு ஆன்டி இன்குபன்சி அங்கே சேர்றதை நம்ம பார்க்குறோம். ஜேர்னலிஸ்ட்னு சொல்கிறத பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் வந்து இந்த வாட்டி நைன்டி சீட்ஸில் வந்து காங்கிரஸ் மினிமமாக நாற்பத்தஞ்சு சீட் எடுக்கிறதுக்கான நேரடியான எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பழைய எம்எல்ஏக்கள் யாருக்குமே பல பேருக்கு டிக்கெட் கொடுக்காத இருக்கிறது அங்கே ஒரு பெரிய அதிருப்தியாக அங்கே போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த அக்னிவீர் வந்து இளைஞர்களை வந்து ஒரு நாலு வருஷம் கழிச்சு வேலையில் வேலை இல்லாமல் பண்ணிடும், அவங்கள வாழ்க்கையை வேஸ்ட் ஆகிடும். ஒன்று அவங்கள வந்து பர்மனெண்ட்டாக அப்சர்வ் பண்ணுங்க, இல்லாட்டி வந்து நீங்கள் இந்த மாதிரி டெம்பரரி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இளைஞர்களும் வந்து ஏற்றுக்கிறாங்க. ஆக்சுவலாக
ATHIRSTAM CHANNEL மக்களுக்கு வணக்கம். இப்ப வரைக்கும் நம்ம சேனலுக்கு ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்துருக்கீங்க. கமெண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களோட செய்திகள் எல்லாம் உடனுக்குடன் வருது அப்படின்னு ஊக்கப்படுத்துறீங்க. பட் இருந்தாலும் பல பேர் கிட்டத்தட்ட அறுபது சதவீதம் மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்மளோட சேனலை பாக்குறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thank you.
Sir, ஹரியானாவுடைய தேர்தல் களம் எப்படி இருக்குது? தொடர்ச்சியா பிஜேபியில இருந்து நிறைய பேர் விலகுறாங்க, அமைச்சர்லாம் விலகுறாங்க. இந்த பக்கம் காங்கிரஸ்ல மல்யுத்த வீராங்கனை எல்லாம் சேர்றாங்க. ஹரியானா எப்படி பாக்குறீங்க சார்?
ஹரியானாவை பொறுத்த மட்டும் காங்கிரஸுக்கான வாய்ப்புகள் வந்து இன்னும் தினசரி பிரகாசமாயிட்டு இருக்கு. இன்னைக்கு கூட பாஜகலேருந்து ஒரு அமைச்சர், ஒரு எம்எல்ஏ எல்லாம் ரிசைன் பண்ணியிருக்காங்க, டிக்கெட்டுகள் கொடுக்கல அப்படின்ட்டு, அவங்களுக்கு டிக்கெட் கொடுக்கலன்ட்டு. அவங்க பல முது புதுமுகங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோன்ற பேரில் பழைய எம்எல்ஏக்கள் யாருக்குமே பல பேருக்கு டிக்கெட் கொடுக்காத இருக்கிறது அங்கே ஒரு பெரிய அதிருப்தியாக அங்கே போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அங்கே வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற கவர்மெண்ட் பாஜக கவர்மெண்ட் நாற்பத்தோரு இடங்களோடு இருக்குது. காங்கிரஸ் வந்து முப்பத்தோரு இடங்கள் வாங்கிட்டு அவங்க ஜேஜேபி ஜனநாயக ஜனக் பார்ட்டியோடு அவங்க இருந்தாங்க. ஜனநாயக ஜனக் பார்ட்டி பார்லிமெண்ட் எலெக்ஷன் அவங்கள விட்டு பிரிஞ்சு போனாங்க. அதோட விளைவு அந்த எலெக்ஷன்லேயே தெரிஞ்சுது. பாஜக ஐந்து இடங்கள் தான் வாங்கிட்டு காங்கிரஸ் ஐந்து இடங்கள் வாங்கினதை நம்ம பார்த்தோம் நம்ம. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மக்கள்கிட்டயே வந்து ஒரு அதிருப்தி இருக்குது. அது வந்து குறிப்பாக விவசாய பிரிவு மக்கள்கிட்ட வந்து ஃபார்மர்ஸ்கிட்ட வந்து ரொம்ப பெரிய அதிருப்தி இருக்குது. அதுவும் ஜாட் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள்ட்ட ரொம்ப பெரிய அதிருப்தி இருக்குது. அங்கே பாஜகவுடைய பல தலைவர்கள் வந்து ஜாட்டுக்கு இருக்கிற வில்லேஜஸ்குள்ளேயே போக முடியாத ஒரு நிலைமை கூட அங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அக்னிவீர் திட்டம் போன்ற விஷயங்கள் அது அது ஏற்படுத்தியிருக்கிற பாதிப்புகள், அதனால தான் வந்து அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, இப்போ எம்எஸ்பிலாம் குறைந்த ஆதார விலையெல்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க பேடிக்கு. ஆனால் அதுலேயே வந்து ஃபார்மர்ஸுக்கு ஒரு முழு திருப்தி இல்லை. அதுலேயும் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலாக அந்த அந்த ரை அந்த அரிசியோட ஸ்டாண்டர்டை பொறுத்து அந்த எம்எஸ்பிலாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து விவசாயிகளுக்கு வந்து திருப்தியான ஒரு விஷயம் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அக்னிவீர் ஆட்களுக்கு வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய அந்த போலீஸ் ஃபோர்ஸ் எல்லாம் இடஒதுக்கீடு கொடுக்குற மாதிரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய வேலைகளில் இடஒதுக்கீடு கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் கொண்டாந்துருக்காங்க. ஆனாலும் மக்கள் வந்து இந்த அக்னிவீர் திட்டத்தை பொறுத்த மட்டும் அது வந்து ஒரு டிஃபென்ஸில் பர்மனெண்ட்டாக எடுத்துக்கணும் அப்படின்ற அளவில் தான் வந்து இந்த ராஜீவ் ராஜீவ்காந்தி ராகுல் காந்தி சொல்கிற பிரச்சாரத்தை வந்து மக்கள் வந்து முழுசையாக ஏற்றுக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த அக்னிவீர் வந்து இளைஞர்களை வந்து ஒரு நாலு வருஷம் கழிச்சு வேலையில வேலை இல்லாமல் பண்ணிடும், அவங்கள வாழ்க்கையை வேஸ்ட் ஆகிடும். ஒன்று அவங்கள வந்து பர்மனெண்ட்டாக அப்சர்வ் பண்ணுங்க, இல்லாட்டி வந்து நீங்கள் இந்த மாதிரி டெம்பரரி எல்லாம் பண்ணாதீங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இளைஞர்களும் வந்து வந்து ஏற்றுக்கிறாங்க ஆக்சுவலாக. அது தவிர அந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து பல்வேறு விதமான கெட்ட பெயர்கள் அங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. அதாவது வந்து விலைவாசி உயர்வாகட்டும், அப்புறம் அந்த மந்திரிகளை பற்றின பலவிதமான வந்து ஊழல் குற்றச்சாட்டுகள் போன்ற விஷயங்களாகட்டும், அதே மாதிரி மைனாரிட்டிகள் வீடுகளை இடிக்கிறது போன்ற விஷயங்களாகட்டும், அதெல்லாம் வந்து அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய ஒரு அதிருப்தியை வந்து தோற்றுவித்திருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ இந்த மாதிரி சூழலில் வந்து காங்கிரஸ் வந்து ரொம்ப கடுமையான ஒரு பிரச்சாரத்தை வந்து முன்னெடுத்திருக்காங்க. அங்கே வந்து பூபேந்திர ஹூடா வந்து ரொம்ப செல்வாக்கோடு இருக்காரு. அதே மாதிரி காங்கிரஸில் குமாரி செல்ஜான்னு ஒருத்தர் இருக்காங்க, அவங்களும் செல்வாக்கோடு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரந்தித் ரந்தீப் சிங் ரந்தீப் சிங் சுர்ஜிவாலான்னு ஒருத்தர் இருக்கார். ஸோ இவங்கெல்லாம் வந்து காங்கிரஸில் வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக அங்கே வந்து இருக்காங்க. ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற எலெக்ஷனில் எப்படி வந்து இந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு மனோபாவம் இருந்தோ அதே மனோபாவம் இந்த இந்த ரெட்டை டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் சொல்கிறாங்க பாஜக. அங்கேயும் பாஜக இங்கேயும் பாஜகன்ற போது ரெண்டு ஆன்டி இன்குபன்சி அங்கே சேர்றதை நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த ஆங்கிளில் பார்க்கும்போது காங்கிரஸுடைய பிரச்சாரம் வந்து ஈஸியாக அங்கே ஈடுபடுது. காங்கிரஸுடைய பேரணிகளுக்கெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு அங்கே கூட்டம் வரதை நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அந்த மாதிரி இப்போ அது லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற டெவலப்மெண்ட் வந்து அந்த வினீத் போ vineshpogat வந்து அவங்க வந்து இப்போ ரயில்வே வேலையை ரிசைன் பண்ணிட்டு காங்கிரஸில் அவங்க ஜாயின் பண்ணுறாங்க. அது வந்து காங்கிரஸுக்கு வந்து ஒரு பெரிய பூஸ்ட் அது ஆக்சுவலாக. அவங்க வந்து நாடு முழுக்க தெரிஞ்சவங்க மட்டும் இல்லை, ஹரியானாவில் வந்து ரொம்ப பாப்புலரான ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்காங்க. அவங்க வந்து காங்கிரஸில் சேர்ந்தது காங்கிரஸ்க்கு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். அதை இதை கவுண்டர் பண்ணுறதுக்காக தான் பாஜக வந்து ஜடேஜாவை சேர்த்துருக்காங்க இப்போ பாஜகவில். அது ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த போகத்து சேர்ந்துருக்கிறது வந்து காங்கிரஸுக்கு வந்து கூடுதல் அட்வான்டேஜ். நிச்சயமாக போகத் வந்து எம்எல்ஏ எலெக்ஷனில் நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்படி காங்கிரஸ் அதை நிற்க வைக்கிற பட்சத்தில் காங்கிரஸுக்கான வாய்ப்புகள் இன்னும் கூடுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த சூழலில் இன்னைக்கு இருக்கிற சூழலில் ஹரியானாவில் காங்கிரஸுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கின்றது. பொதுவாக அங்கிருந்து வரும் கருத்து கணிப்புகள், அங்கிருந்து அங்கே இருக்கிற வர அந்த ஜேர்னலிஸ்ட்லாம் சொல்கிறத பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் வந்து இந்த வாட்டி நைன்ட்டி சீட்ஸில் வந்து காங்கிரஸ் மினிமமாக நாற்பத்தஞ்சு சீட் எடுக்கிறதுக்கான நேரடியான எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் இந்த ஜனநாயக ஜனக் பார்ட்டியை வந்து பிரிஞ்சு போன பார்ட்டியை எப்படியாவது நம்ம உள்ளே சேர்க்கணுன்ட்டு பாஜக ட்ரை பண்ணுறாங்க. அவங்கள ஏதாவது சேர்த்து பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணுறாங்க. இதுவரையும் அவங்களுடைய முயற்சி வந்து பலனளிக்கல. அப்படியே ஜனநாயக ஜனக் பார்ட்டி சேர்ந்தா கூட அதையும் மீறி காங்கிரஸ் வெற்றி பெறும் தான் பூபேந்தர் ஹூடா சொல்கிற ஒரு விஷயமா பார்க்குறோம். ஸோ இந்த கவர்மெண்ட் மேலே இந்த ரெட்டை இன்ஜின் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்கிற அந்த பாஜகவுடைய பிரச்சாரம் இருக்குல்ல, அது வந்து அதுக்கு ரொம்ப பெரிய ஒரு ஆன்டி இன்குபன்சியை வந்து ஹரியானாவில் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அந்த ஹரியானா எலெக்ஷன்ஸ் வந்து நிச்சயமாக வந்து காங்கிரஸுக்கு வந்து இன்னும் மற்றும் ஒரு ஏக ஏற்றத்தை தரும். அதோட கூட வந்து ஆம் ஆத்மி வந்து பாஜக காங்கிரஸோட ஒரு கூட்டணிக்கு வரத்துக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு. ஆம் ஆத்மிக்கு பத்து இடங்கள் கொடுத்துட்டு மீதி இடங்கள்ல இவங்க நிற்கலாமோன்னு அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஆம் ஆத்மியோட ஒரு கூட்டணி வரும்போது நிச்சயமாக வந்து இன்னும் வந்து காங்கிரஸுக்கான செல்வாக்கு கூடுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதை நம்ம பார்க்குறோம் நம்ம. அதனால மொத்தத்தில் வந்து ஹரியானா வந்து கா இன்னைக்கு தேதியில் காங்கிரஸுக்கு ஃபேவரபுளான ஒரு கிரவுண்டாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.